ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் சொல்லும் பொருளும். குழி நில அளவையின் பெயர். சாண் நீட்டல் அளவை பெயர். மணி முற்றிய நெல். சீலை புடவை. மடை வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல் உதிர்தல். வையம் உலகம். வெய்ய வெப்பக்கதிர் வீசும். இடர் ஆழி துன்பக் கடல். சொல் மாலை பாமாலை. தகழி அகல் விளக்கு. நாரணன் திருமால். ஞானம் அறிவு. வித்து விதை. களை வேண்டாத செடி. ஈன பெற. பைங்கூழ் பசுமையான பயிர். நிலன் நிலம். வன்சொல் கடுஞ்சொல். சாந்தம் அமைதி. தாரணி உலகம். மகத்துவம் சிறப்பு. தத்துவம் உண்மை. பேதங்கள் வேறுபாடுகள். இரக்கம் கருணை. முன்றில் வீட்டின் முன் இடம். சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள்.